வணக்கம். அடுத்தது இன்னைக்கு சீரீஸ்ல, தொடர் சீரீஸ்ல நம்ம பார்க்க போறது என்னன்னா ஒரு அற்புதமான கோவில் பற்றி. இது எங்கன்னா சேத்தியா தோப்பு, கடலூர் கும்பகோணம் போற வழியில சேத்தியா தோப்புன்னு ஒரு ஊர் இருக்கு, சிதம்பரம் போற வழியில. இந்த ஊருக்கிட்ட குட்டி ஊர் பூதங்குடி அப்படின்னு பேரு. அழகான ஒரு பசுமையான கிராமம். ஆஹ் என்ன சொல்ல வருது, இந்த பக்கம் தான் வீராண ஏரி ஓடுது. வீராண ஏரிக்கு இந்த சைடு அப்படியே பார்த்தோம்னா இந்த பக்கம் ஓடக்கூடிய ஆறுக்கு பேரு வெள்ளாறு நதின்னு பேரு, வேத்த நதின்னு பேரு. இது ஸ்ரீமுஷ்ணத்து அந்த பக்கம் பாயுது. ஸோ வெள்ளாறு நதியும் வீராண ஏரியும் இருந்திருக்கக்கூடிய ஊர் தான் வந்து நடு பாழ்ந்த இருந்த அமைந்த ஊர் தான் பூதங்குடி அப்படின்னு பேரு, அல்லூர் பூதங்குடி அப்படின்னு பேரு. இந்த ஊர்ல தான் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நாச்சியார் கோவில்னு பேரு. வைணவ முறை மரமுறைப்படி அந்த கோவில்ல பூஜைகள்லாம் உண்டு. அந்த ஊருக்கு பேரு தீப்பாய்ந்த நாச்சியார் கோவில் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இந்த கோவிலுக்கு. இந்த இது என்னன்னா இந்த கோவில்ல வந்து இந்த அம்மனை வேண்டிக்கிட்டாலே போதும் வந்து திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், விபத்திலிருந்து காப்பவள் இந்த அம்மன் அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது நம்பிக்கையான ஒரு இது. கிராமத்து அம்மனா இருந்தாலும் இவர்களை வந்து எப்படின்னா இந்த அம்மனை சீதையோட அம்சமா கருதி, இந்த தேவதையை சீதையோட அம்சமா கருதி வழிபடுறாங்க, சீதாதேவியோட அம்சமா கருதி. சோ இந்த கதைக்கு நம்ம வருவோம். முன்னொரு காலத்துல சேத்தியர் அப்படின்னு ஒரு சத்திரிய படை வீரர்கள் இருந்தனர் படை வீரர்கள் இருந்தனர். அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு சேத்தியா தோப்புன்னு பேரு. சேத்தியர்னா சத்திரியர்கள்னு பேரு. ஒரு இப்ப ராணுவத்துல பெட்டாலியன் இருக்குல்ல, பட்டாலியன், அந்த மாதிரி இந்த இதுல ஒரு படை வீரர்களுக்கு ஒரு பேர் வந்து சேத்தியர்னு பேர். அவர்கள் வசித்த இடத்துல என்னவென்னா அவர்கள் அதாவது என்ன சொல்ல வருது, தன்னுடைய அரசாங்க பணி போக, அதாவது ராணுவத்துல காவல் புரியிற மாதிரி காவல் பணி போக மற்ற நேரங்கள்ல அவங்க விவசாயமும் வேட்டையாடியும் அந்த வேட்டை தொழிலும் தான் அவங்களுக்கு தொழிலா இருந்துருச்சாம். அவங்க ஊர் ஒரு அடர்ந்த கானகத்துக்கு நடுவில் இருந்துருச்சு இந்த ஊரு, இந்த சேத்தியர்களுடைய ஊரு, இந்த கிராமம். ஒரு நாள் ஒரு சிப்பாய் ஒருத்தர், சேத்தியர் சிப்பாய், அவர் என்ன பண்றாருன்னா அந்த ஊர் உள்ள வந்துட்டு இருக்கும்போது ஒரு அடர்ந்த கானகம் வழியா தன் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாராம். வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பெண் அமர்ந்து கொண்டு இருந்தாராம். அங்க ஒரு பெண் அமர்ந்து கொண்டிருக்க இவளை காட்டுல இந்த கொடிய மிருகங்கள்லாம் இருக்குமே, இவன் இந்த பெண்ணை ஏதாவது செஞ்சா என்னத்துக்காகுதுன்னு பயந்துகிட்டு இவ இவ்வளவு தன்னந்தனியா வந்து உட்கார்ந்துருக்காளே, இந்த பெண்ணை வந்து கேட்டாராம், யாருமா நீ, நீ எங்கேருந்துமா வந்திருக்க, எந்த ஊருமா நீன்னு கேட்டாராம் அந்த பெண்ணை பார்த்துட்டு. அந்த பெண்ணு சொன்னாரா, நான் எங்க அம்மா அப்பாவோட இந்த மாதிரி ஊருக்கு வந்திருந்தேன், ஏதோ ஒரு திருவிழாக்காக, அவங்கள காணும், கூட பிறந்தேன் இது அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி சரி வாமா, நீ கவலைப்படாத, நான் உன்னை கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா தன்னுடைய ஊரான அந்த சேத்தியர் இனம் வசிக்கிற ஊருக்கு கூட்டு போனாராம். அவரு கூட்டு போயிட்டு என்ன பண்ணாரா, அந்த பெண்களை அந்த பெண் கிட்ட சொன்னாங்களாம், அம்மா இந்த இந்த பெண்ணை நான் கண்டெடுத்துட்டு வந்தேன், பாவம் அவங்க வந்து தனியா இருந்தாங்க, இந்த பெண் வந்து இனி அவன் நம்மளோட பெண் அப்படின்னாராம், நம்ம வீட்டு புள்ள அப்படின்னாங்களாம். கண்டிப்பா இது அவங்க ஊர், நம்ம ஊர் பொண்ணு தான், இவங்க இங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரே அவளை தன் மகளா கொண்டாடிடுச்சு. ஒரு காலகட்டத்துல எந்த சிப்பாய் வந்து தன்னை ஆதரவோட அன்போட வளர்த்தாரோ அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு மாண்டு போகவே என்ன ஆச்சா, அந்த ஊரே ரொம்ப அல்லால் அல்லல் பட்டுது, கலங்கிருச்சு, கண்ணு கலங்கிருச்சு ஊரே.
அப்ப என்னாச்சு, இந்த சிறுமியும் ரொம்ப வருத்தப்பட்டா. எந்த ஏன்னா தன் தந்தை போல எடுத்து தன்னை சீரூட்டி வளர்த்தாரு அப்படிங்கிற ஒரு என்ன அந்த இது. அப்ப இந்த சேத்தியரோட உடம்ப வந்து இடுக்காட்டுக்கு தகனம் பண்ண எடுத்துட்டு பண்ண போனாங்களாம். அப்ப அந்த பெண்ணு வந்து ஊரார்களோட தானும் இடுக்காட்டுக்கு வருவேன்னாராம். இல்ல அவங்க ஊரார் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நீ பெண்ணு, நீ வரக்கூடாதுமா, நீ இங்க இருப்பா, நீ நாங்கெல்லாம் வர வேண்டாம், நீ சின்ன பெண் அப்படின்னாங்க. இல்ல என்னோட வளர்த்த தந்தைக்கு என்னோட தந்தைக்கு சமானமானவரை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னாராம் அந்த பெண். சரின்னு இருக்கும்போது சிதம் ஊட்டினாங்களாம் அந்த சிப்பாயோடைய உடலுக்கு. அப்ப இந்த பெண் என்ன செஞ்சாலாம், தீக்குள்ள வந்து பாய்ஞ்சாங்களாம். அப்ப அந்த ஊரார் வந்து தடுத்து நிறுத்தினாங்களா, இல்லம்மா நீ வாழ வேண்டிய வயசு பெண்ணுமா, நீ போய் தீயில வாழலாமா வேண்டாமா அப்படின்னாங்களாம். உடனே அந்த ஊர் பெண் ஊர் மக்களுக்கு அசிரீதியா சொன்னாலாம். அந்த பெண் சொன்னாரா, நான் நீங்க நினைக்கிற மாதிரி நான் சாதாரண பெண் கிடையாது, நான் தெய்வ குழந்தை, எனக்கு இந்த மாதிரி இல்லறம், கணவன், தந்தை, தாய், தந்தை, குழந்தை இதெல்லாம் கிடையாது. ஒண்ணு செய்யுங்க, என்னுடைய கூற்றை நான் மெய்ப்பிக்க என்னுடைய இது இருக்குல்ல, சில மங்கள பொருள்களை கொள்ளுவாங்க, சில ஒரு பழம், ஒரு தாம்பூலம், வெத்தலை பாக்கு, இந்த இது கயறு, இதெல்லாம் கொண்டு வந்து சீர் வரிசைகள்லாம் வளையல் இதெல்லாம் கொண்டு வந்து என்னோட இதுல வெய்யுங்க. நான் இந்த மாதிரி வந்து சிதையில ஏறுறேன், அந்த சிதையில நான் நீங்க கொடுத்த பொருள்கள் கருகாம அப்படியே இருந்துருச்சுன்னா இந்த ஊரை நான் காப்பாத்துற தெய்வம் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா அந்த பெண் அப்படியே சிதையில ஏறினாலாம். சிதையில ஏறின அந்த பெண் சொன்னது போல அந்த சிதையில அவன் மாண்டுட்டான். ஆனா அந்த பெண் கிட்ட இருந்த அந்த மங்கள பொருட்கள், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாமே பார்த்து அது அப்படியே கருகாம அப்படியே இருந்துருச்சான். உடனே இந்த ஊரை காக்க வந்த காவல் தாய் தான் இவ, இவ ஒரு தெய்வ குழந்தைன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊர்ல ஏறு அழிஞ்சில் மரம், இப்ப முன் போன வீடியோஸ்ல நம்ம முன்ன பார்த்தோம்ல, இந்த ஏறு அழிஞ்சில் மரத்துக்கு அடியில என்ன பண்ணாங்கன்னா ஒரு நடுக்கல் இட்டு வழிபட்டாங்களா அந்த சேத்தியரோட இனத்தவர்கள். எந்த சேத்தியர் இன பெண் வந்து சேத்தியர் வந்து தன்னோட குழந்தை போல பாவித்து வளர்த்தாரோ. ஒரு காலகட்டத்துல என்ன ஆச்சா, அந்த ஊர்ல வந்து கோவில் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கோவிலை கட்டினாங்களாம். இதே ஒரு சேத்தியர் இனத்தை சார்ந்தவர் தான் ராமச்சந்திரன், ஜெயராமன் ரெண்டு பேர் இந்த ஊரை சார்ந்தவங்க சொல்றாங்க. அவர் வந்து ஒரு நேர்மையான ஒரு அரசு அதிகாரி, யார்கிட்டயும் லஞ்சம் வாங்காம ஒரு வேலை செய்யற ஒரு நல்ல அதிகாரி அவர். அவர் என்ன செஞ்சார்னா, அவங்களோட பசங்களுக்கு வந்து டாக்டர் படிப்பு படிக்கணும் அப்படின்னாங்களாம். அவர் எந்த சிபாரிசும் எதுவும் வாங்கல, மேல்முறையீடு எதுவும் கராரா சொல்றாங்க, நீங்களா முயற்சி முன்னேற்சி படிங்கப்பா அப்படின்னாராம். இதே இவர்களுடைய குலதெய்வம் அந்த தீப்பாஞ்ச அம்மன். இந்த தீப்பாஞ்ச அம்மன் வந்து கனவுல சொன்னாங்க, கவலைப்படாதப்பா, உன் பசங்க எல்லாம் நல்லா முன்னேறி படிப்பாங்க, நீ ஒண்ணு மட்டும் செய்ய, எனக்கு ஒரு நல்ல கோவில் எடுப்பிச்சு எழுப்பி விடு, அது போதும் அப்படின்னாங்களாம். உன் பசங்க வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாங்களாம். அம்மன் வந்து சொ- இந்த கனவுல அந்த நாச்சியார் நாச்சியார் வந்து சொன்னாங்களாம். உடனே கோவில் வந்து பிரம்மாண்டம், முன்ன வெறும் நடுக்கல் வச்சுதான் வழிபட்டு இருந்தாங்க அந்த ஏழு மரத்துக்கு. இப்போ ஒரு பிரம்மாண்டமா ஒரு கோவில் கட்டப்பட்டதான் இந்த ஜெயராம ராமச்சந்திரனுடைய ஜெயராமன் ஐயாவோட இதுல கட்டப்பட்டு அந்த இடத்துல இப்ப அந்த தீப்பாய்ந்த நாச்சியாருடைய சிலை ஒன்று வடிச்சாங்களாம். காஞ்சி பெரியவர் வந்து சொல்ல, கணேசஸ்தபதி, முன்ன இருந்த கணேச முன்னாள் அமரர் கணேசஸ்தபதியுடைய வந்து என்ன பண்ணாங்கன்னா அழகா கையில பூச்செண்டோட தாமரை மலர் ஏந்தி இருக்கும்படி ஒரு அந்த சிலையை அமைச்சாங்களாம். கீழே வந்து அந்த அக்னி ஜுவாலையும் மங்கள பொருட்களும் இருக்கும்படி வந்து பீடமும் அமைச்சு பண்ணாங்களாம். ஸோ இதுவே அந்த தீப்பாய்ந்த நாச்சியாருக்கு உருவம் கொடுத்து பண்ணாங்களாம். அது மட்டும் இல்லாம இன்னமும் கூட சரி, இந்த ராமச்சந்திரன் தன்னோட தம்பி வந்து அமரர் ஜெயராமனுடைய வழியிலே இந்த கோவிலுக்கு நடந்துட்டு இருக்குதான். இன்னமும் கூட சரி, இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா இந்த தீப்பாய்ந்த நாச்சியாரோட சிலை இருக்குது நம்ம பார்த்தோம். அடுத்தது என்னவென்னா, இந்த கோவில்ல வேறு வேறு இந்த கோவில்ல வைணவ முறைப்படி தான் வரப்படுது. ஏன்னா சீதையுடைய அம்சமாவே கருதி வழிபடுறாங்கன்னு நான் சொன்னேன் முன்னவே. இந்த கோவில் என்னவென்னா ஆஹ் ஆஞ்சநேயர், ஐயப்பன், குறிப்பா அந்த ஊர் மக்கள்ல மாலை போடுறதுக்கு சபரிமலை கார்த்திகை மாசம் மாலை போடுறவங்க அந்த ஊர்ல இருக்கிற ஐயப்பன் சன்னதியில தான் மாலை போட்டுப்பாங்க. இங்க இருக்கிற ஐயப்பன் சன்னதியில சக்கரத்தாழ்வார். அப்புறம் வந்து இந்த கோவில்ல அரச மரத்தை கடிக்கிட்ட தாமர தடாகம் இருக்கும். தாமர தடாகத்துக்கிட்ட தும்பிக்கை ஆழ்வார்னு கஜானனர்னு ஒரு இது வைணவ மரபுப்படி ஆராதிக்கப்படக்கூடிய தேவதை அவர் கஜானனர். அப்புறம் ராமர், ராமருக்கு தனி சன்னதி இருக்கு. ராமர், சீதா, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், சுக்ரீவன். இந்த சீதையை கண்டேன் சீதைன்னு சொன்னா ஆஞ்சநேயருக்கு ஒரு சன்னதி இருக்கு, சக்கரத்தாழ்வார். இந்த சன்னதியோட அந்த தீப்பாய்ந்த நாச்சியார் கோவில் இருக்கு. பின்னாடி இந்த கோவிலுக்கு பின்னாடி ஏழு அழிஞ்சில் மரம் இருக்கு. இந்த ஏழு அழிஞ்சில் மரத்துலதான் என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்காவது குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா இந்த அம்மனை அந்த நாச்சியாரை பிரார்த்திச்சுக்கிட்டு அந்த கோவில் அப்படியே அந்த மரத்துல மரத்தொட்டில் கட்டி அதுல குழந்தையோட இருக்கும், அதை ஆட்டினாங்கன்னா போதும், வீட்டுல மயல சத்தம் கேட்கும் அப்படின்னு வாங்கலாம். அந்த அம்மன் குழந்தை வரம் தருதுல வல்லவர். இதுக்கு ஒரு பெண்மணி வந்து சொல்லியிருந்தாங்களாம், நான் அந்த ஊரை சார்ந்தவங்க தான், எனக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் வேணும்னு நான் நாச்சியார் கிட்ட வேண்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு நல்ல குழந்தை கிடைக்குது, குழந்தை கிடைச்சிருச்சு, அம்மன் அருளால அந்த குழந்தை நன்னா இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா. இன்னைக்கு நான் அம்மனுக்கே தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்கன்னா, இன்னைக்கு வாசல்ல பூக்கடை போட்டு பூ பூ விற்கிறாங்க அந்த அம்மா. அந்த அந்த விற்கிற பூ தான் நாச்சியார் அலங்கரிக்கிறத கண்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க இந்த அம்மா. இது அடுத்த சாட்சி. இதே மாதிரி திருமணம் ஆகாத வந்தவங்க இந்த கோவிலை வேண்டிக்கிட்டு போனா என் பொண்ணுக்கு நல்லபடியா திருமணம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த நாச்சியார் ரொம்ப சக்தி வாய்ந்த தேவதை. அது மட்டும் இல்ல, இந்த கோவில்ல வந்து இன்னொரு விசேஷம் என்னதுன்னா, மாசி மகானுக்கு ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்துல இருக்கிற ஊர் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமியோடைய உற்சவமூர்த்தி அழகிய வர யக்னவராகர்னு பேரு. அவர் என்ன செய்வார்னா, இந்த ஊர்ல மாசி மகத்துல கிள்ளைன்னு ஒரு ஊர் இருக்குங்க, இந்த சிதம்பரத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ள கிள்ளைன்னு அந்த ஊர்ல கடல்ல தீர்த்தவாரிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இந்த கோவில்ல தங்குவார். வந்து இங்க திருமஞ்சனம் கண்டருளிட்டு தான் போவாராம். ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம அந்த கோவில்ல என்னன்னா, ஆடி மாசம் நவராத்திரி அன்னைக்கு லட்சார்ச்சனை விழா நடக்கும். வெள்ளிக்கிழமைகள்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த கோவில்ல. இன்னொன்னு, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் யாராவது புதுசா வண்டி வாகனம் வாங்கினான்னு வைங்க, அவங்க உடனே இந்த ஒரு நிமிஷம் நிறுத்தி இந்த தீப்பாய்ந்த நாச்சியாரம்மன் கோயில் வாசல்ல வந்து வழிபட்டு போவாங்களாம். ஏன்னா விபத்து எதுவும் ஏற்படாம நல்லா உயிரையும் பாதுகாத்து வண்டி வாகனத்தையும் பாதுகாப்பாங்கிற நம்பிக்கையோட இன்னமும் கூட அந்த தீப்பாய்ந்த நாச்சியார் அவர்களோட நம்பிக்கை கைவிடாம காப்பாத்தி வராங்க. அனைவரும் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான கோவில் இது உண்மையிலேயே.
இந்த கோவில்ல முக்கியமா ஒரு சன்னதி இருக்கு. அதாவது என்னன்னா, இந்த கோவில்ல ஒரு சன்னதி தசாவதார மண்டபம்னு ஒரு சன்னதி இருக்கு. அந்த தசாவதார மண்டபத்துக்கு கீழே ஒரு ஆதிசேஷ பீடம் ஒண்ணு இருக்கு, கூர்ம பீடம். அதுக்கு கீழே சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரர் அது போலவே ராமருடைய பாதுகை இருக்கு. இந்த ராமர் பாதுகையை சுத்தி பெருமாளுடைய பஞ்ச ஆயுதங்கள் இருக்கு அவர் கையில. வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது ஸ்ரீ வாசுதேவோ அபிரக்ஷது ஓம் நம இதி அப்படிங்கிறது சொல்றதுக்கு போலவே பெருமாளுடைய பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு, சுதர்சன சக்கரம், நாந்தகிங்கிற கத்தி, கதாயுதம், அப்புறம் தார்ங்கம்ங்கிற வில்லு, இது ஐந்தும் சுத்தி இந்த ராமர் பாதுகையை சுத்தி கூடவே இருக்குது. சுவாமி தேசிகன் சொன்ன பாதுகா சகஸ்ர அமைப்பு படி அதை சுத்தி நவகிரகங்கள் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க அந்த கோவில்ல. அந்த இதை சுத்தி அப்படியே இந்த பாதுகையை சுத்தி. சோ இந்த இந்த இதை வந்து வழிபடுறதுனால நமக்கு என்ன பண்ண, இந்த நாட்டுக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இந்த இந்த பாதுகையோட இந்த இது இருக்கும், படம் போடுறேன்னா அந்த இடம் இருக்கும். இதை வந்து இந்த ஐந்து ஆயுதங்களும் நம்மளுடைய நாட்டை காக்கட்டும், நம்மளுடைய நாடு, நம்மளுடைய ராணுவம், நம்மளுடைய நாட்டு மக்கள், பிரஜைகள் அனைவரையும் காக்கட்டும் என்று நான் எம்பெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிக் கொள்கிறேன். இது ஒரு அற்புதமான சன்னதி இந்த தீப்பாய்ந்த நாச்சியார் கோவில்ல குறிப்பாக. அது ரொம்ப ரொம்ப விசேஷ சன்னதி. இது அனைத்தும் இந்த பஞ்சாயுதங்கள் அனைத்தும் நம்மளை காக்கட்டும். நாராயணா, ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.